போன நேரம் ரொம்ப மோசமான நேரம், மோசமான கூட்டத்துக்குள்ளே பெரும் வாகனத்தோடு நீங்கள் போய் நின்றுட்டது பெரும் தவறு தான். அதை நீங்கள் வருங்காலத்தில் இந்த மாதிரியான விடயங்களை ரொம்ப யோசிங்க, நிதானமாக இருங்க, அரசியல் படுத்துங்க, அரசியல் மயப்படுத்துங்க உங்கள் தொண்டர்களை. நீங்களும் அரசியலை நிறைய படிங்க. ஒன்று கால அவகாசம் எடுத்துங்க, ஒன்றும் கெட்டு போகலை. உடனே ஓடில்ல முதலமைச்சர் நாற்காலி, அது அங்கே தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் வந்துக்கலாம். உங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman கிட்ட போய் உட்காந்து இன்னொரு முறை ஆலோசனையை கேளுங்க, அவரும் சொல்கிறதுக்கு தயாராக இருப்பார். என்ன பொது ஒழுக்கம் என்ன என்பதை குறிப்பாக naam tamilar கட்சிக்கிட்ட நீங்கள் கற்றுக்குங்க. அதில் சொல்கிறாரு செந்தில் பாலாஜி வந்துட்டு, செருப்பு தான் நிறைய குவிஞ்சிருந்ததோடு தண்ணி பாட்டில் கிடையவே கிடையாதுன்றார். உண்மைதான் அது. அவ்வளோ பெரிய நிகழ்ச்சியில் நீங்கள் தண்ணி கூட கொடுக்காம ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னா அது எந்த விதத்துக்கு சரியானது, நியாயமானது அப்படின்ற கேள்வி இருக்குது. பல விடயங்களும் இப்போ வெளியில் வந்திருக்கிறது. விசாரணை ஆணையம் ஒரு சந்தேகத்துக்கிடமாக இருக்கிறது. இந்த இடத்த மறுத்த இந்த இடம் வந்து சரியான இடம் நாங்கள் தேர்வு பண்ணி கொடுத்தோன்னு சொல்லக்கூடிய அந்த இடம் வேலுசாமிபுரம் வந்துட்டு ஏற்கனவே தகுதி இல்லாத இடம்னு அதிமுகவுக்கு நீங்கள் கடிதம் கொடுத்துருக்கீங்க காவல்துறை. இப்போ எப்படி அந்த இடத்துக்கு திரும்ப நீங்கள் கொடுத்தீங்கன்ற பல கேள்விகளும் ஒன்று தொக்கி நிற்குது.